இல்லைன்னா சாப்பாடு கிடைக்காது. இல்லை,
அது சரி, எங்கள் வீட்டு நிலைமை உங்களுக்கு எப்படி தெரியும்?
எல்லா வீடுகள்லையும் அதான் ஐயா.
சரி சரி அப்பா, கொஞ்சம் நல்லதா.
எல்லா வீடுகள்லையும் அப்படிதான். பெண்களை பகைச்சா அன்னைக்கு சாப்பாடு கிடையாது.
பிதாவின் திட்டத்தில் உங்களுக்கு ஒரு வீடு கட்டி தரேன், குமாரன் திட்டத்தில் மருத்துவ காப்பீட்டு தரேன், பரிசுத்தாவின் திட்டத்தில் உங்களுக்கு ஒரு கேஸ் ஸ்டவ் தரேன்னு சொல்லி ஆண்டவர் யாரையும் அழைக்கல. ஆண்டவருடைய அழைப்பே உபத்திரவம் தான்.
அப்போ வந்து இந்த இயேசுநாதரை இந்த ஊரில் இருக்கவே நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு சொல்லி மிரட்டி மிரட்டி பார்த்தாங்க. நீங்கள் சொல்லாதீங்க, இயேசு பற்றி இங்கே சொல்லாதீங்க, காலி பண்ணி ஊரை விட்டு போயிருங்கன்ட்டு.
புடலங்காய் வளரணும்னா என்ன செய்வோம்? பந்தல் நிற்கும். அந்த புடலங்காவுக்கு முனையில் இந்த மூக்கில் ஒரு கல்லை கட்டி விடுவாங்க. அந்த கல் அதுக்கு பாரமாக இருக்கும். அந்த பாரத்தில் அப்படியே இறங்கி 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 கொஞ்சம் கொஞ்சமாக நீளமாக வளர்ந்துட்டு வரும் சார். இந்த கல்லை கட்டாமல் விடுற புடலங்காலாம் இது கல்கட்டா புடலங்காய். இது கல்லை கட்டாமல் விட்டுருவோம் கல்கட்டா. அதனால் அந்த கல்கட்டா புடலங்கால்லாம் குட்டை குட்டையாக இருக்குது சார்.